ஐயோ படுபாவி தூங்க வச்சு
ராஸ்கல் படுபாவி ஒன்னாடு குறுமுடியா இருப்பான் பழகுது. எம்மா இது இருந்தா ஒரு பொண்ணை மயக்கங்கள் போட்டு தூங்க வச்சுக்கிட்டு உள்ள கொடுத்துருவாங்க, என்னடா அர்த்தம்?
தூங்க வச்சுட்டு உள்ள கொடுத்துட்டு அவனு போயிடு, திரும்பாக்கிற போயிட்டே இருக்கலாம்பா.
நீ போட நீ போட தங்கோலு.
எப்பா, என்னிடத்தில் கூடியது எனக்கும் தெரியாது.
ஏமா தெரியாது, பின்ன தூக்கத்துல எப்படி தெரியும்?
அதன் பிறகு நான் கர்ப்பவதியானது தெரிய வந்தது.
ஆஹா, பார்த்தார்கள்,
அங்கு உள்ளவர்கள் எல்லாம் பார்த்தார்கள், இந்த பொண்ணு நாயகி ஒரு நாள் கூட கணவரோடு சேர்ந்து வாழவில்லையே, இவள் எப்படி மாதமான காரணம் அப்படி என்று என்னை அழைத்து சபையிலே கேட்கிறார்கள்.
சேர்ந்து வாழவில்லையே. ஐயோ,
துரியனுடைய தம்பியாக இருக்கக்கூடியான துச்சோதனே என்ன அடியோ தண்டமாய் அல்லவா அடித்தான்.
பாவம். ஒரு சபைன்னு வந்துட்டா பொம்பளைன்னு பாக்குறானோ ஆம்பளைன்னு பாக்குறானுங்களோ, உக்கால போய் அவன் இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கறான். என்ன கேள்வி கேட்டிருப்பான்?
அப்பா, எனக்கு தெரிந்தால் தானே எனக்கு தெரியும் என்று தெரிவிப்பேன்.
உண்மை நம்ம தெரிஞ்சாலும் தெரிஞ்சு சொல்ல முடியும்.
ஐயா, என்னோட உடல் ரீதியாக நான் யாரிடத்திலும் உடல் உறவு வைத்தது கிடையாது.
வைத்தது கிடையாது, தெரியாது.
ஆனா நான் எப்படி மாதமான என்று புரியாத புதிராக இருக்கிறது ஐயா.
ஆஹா, கிடையாது,
நான் யாரிடத்தில் நான் சேர்ந்ததும் கிடையாது ஐயா. அப்படி நான் எத்தனை எடுத்துரைத்த என்னோட வார்த்தையை மதியவில்லை யாரும்.
மதியமில்லை அவர்கள்.
அப்பொழுது பார்த்தார்கள். அப்பொழுது துரியன் பார்த்து, அடி பாதகத்தி, உண்மையான வார்த்தை தெரிவித்தான் என்னுடைய நாட்டை விட்டு உன்னை உயிரோடு வாவது வெளியேற்றி விடுவேன்.
பார்த்து காதகத்தி விடுவேன் தெரிவித்தார்.
பொய்யான வார்த்தை தெரிவித்தான் அக்கினி தீகளிட்டு அந்த தீயில உன்னை பலி எடுத்து விடுவேன்
இட்டு ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, இல்ல அக்கினி குளத்துல உலகத்தில.
அப்படி என்று என்னோட சின்ன மாமனார் இருக்கிறார் விதுரன்.
ஆமா விதுரர். ஆஹா, எழுந்திருத்து யார் இல்லா?
அவர் எழுந்திருத்து, அடே துரியா, எதற்கு உன்னுடைய அண்ணன் ஆகிய கர்ணனை கேளடா அப்படின்னு கேட்கிறார்.
கரெக்ட்.
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்?
கர்ணன் என்னுடைய அரண்மனையில் இருந்து வெளியே ஏறும் பொழுது என்னுடைய சின்ன மாமனார் தான் பார்க்கிறார், மற்ற யாருக்கும் தெரியாது.
பார்த்திருக்கிறாரு, தெரியாது.
அப்பொழுது கேட்ட உடனே அந்த ஜாதி கேட்ட கர்ணன் எழுந்திருத்து, நான் தான் அவளிடத்தில் கூடியவள்.
எழுந்திருந்து அடங்க மூஞ்சிலேயே போட்ட நாய் குசு அடிக்க அம்மா சித்திரவதை செஞ்சாங்களே, அப்போ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
ஆ சொல்லக்கூடாது.
சுத்தமான ஒன்னேடா அயோக்கியனா இருப்பான்.
அந்த பிச்சான போட்டு போட்டு அடிச்சானே, அப்பயாவது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
அடிச்சானே சொல்லி இருக்கலாம். சத்தியமாலும்.
அவங்க இல்லை, அவங்க அம்மாவை போட்டு எப்படி அடிச்சான் காந்தாரிய, அப்பயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது.
அப்பயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம். சத்தியமாலுமே சொல்றேன், உங்க காலம் நீ வச்சு கரெக்ட்.
அவெல்லாம் ஒன்றாண்ட சண்டானடாவன்.
ஏன்னா உங்க காலம் வச்சுக்கிற மாதிரி போட
அப்பா, அப்பொழுது பார்த்தேன், அடே ஜாதி கெட்டவனே, அடே ஈனம் கெட்டவனே, அடே இரு குலத்தோனே, ஒரு கட்டிய மனைவி மற்ற ஒரு ஆடவன் கரம் வைத்தாலே ஒரு ஆணவனுக்கு கோபம் அதிகரிக்கும்.
பார்த்து சாதி கட்டவனே, ஈழம் கட்டவனே, ஈழ குலத்தோடே. ஆமா, கோபாலி இருக்கும்.
ஆனால்
நீட்டு போட்ட பேசுறேன்.
ஆமா சொல்லு.
இப்பேற்பட்ட அமர்ந்த சபையிலே என்னை அபிமானம் செய்து என்னை அடித்தானே, இவ்வளவு நேரமாக மௌனமாக இருந்தானே.
அடித்தானே, ஒரு வார்த்தை கேட்கல.
ஒரு கட்டிய மனைவியாக இருந்தால் ஒரு பெண்ணினுடைய விருப்பம் இல்லாம பெண்ணிடத்தில் சேரக்கூடாது என்று தெரிவிப்பார்கள்.
சத்தியமா.
என்னை அறியாமல் என்னிடத்தில் சேர்ந்தாயே, என்னுடைய உயிர் உள்ள வரை உன்னுடைய முகத்தில் விழிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்து என்னுடைய அரண்மனை வந்தனே தவிர, அப்பா எனக்கு 10 மாதம் ஆன உடனே ஒரு அழகான ஆண் குழந்தையே பிறந்தது அப்பா.
அரே ஆஹா, ஆன உடனே சத்தியமாலுமே அதான் உண்மை. இப்பயே இருந்தா அந்த கர்ணனை அப்பயே ஜெயில போட்டு விட்டுருவாங்க. இப்ப சட்டமே வந்துருச்சுமா, கட்டண பொண்டாட்டியா இருந்தாலும் இஷ்டமில்லாத தொட்டா ஜெயில சொல்லிவிட்டாங்க சட்டமே.
இப்படியே இருக்குது.
ஆமா, ம்.
நல்லா குழந்தை அப்பா, அப்படி இந்த விதிவாசத்தால் பிறந்தபடியா என்னுடைய குழந்தைக்கு பெயர் விஸ்வகேது என்று நாமதெய்வம்.
ஆமா. ஆஹா, விதி வசால் பிறந்த காரணத்தால் விஸ்வகேது என்று நாமத்தை ஆஹா
ஆமாப்பா. அப்படின்னு வளர்த்தி நாலூர் மணி பொழுதுரு மணியாக தானே வளர்த்து வந்தேன்.
வந்திருக்கிறீங்க.
ஒரு நாள் தினத்திலே அந்த ஜாதி கட்டுமை என் குழந்தை வந்து தொடலாமா?
தினத்திலே ஏ தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஏன் ஆட்டாரு 2000 வாங்கின பத்தல? ஏன்?
என் பொண்டாட்டி போய், என் பொண்டாட்டி பொண்டாட்டி இங்க நைட்டு எல்லாம் கெட்டிக்கார வண்டி ஆடுறான், கண்ட கண்ட தேவட பசங்க வந்து அடிக்கிறான்.
ஆஹா. பொண்டாட்டி. ஆஹா. அடிப்பான அடிப்பான.
அதனால எனக்கு இனிமேட்டு ஆட்டத்துக்கு போகல.
ஆஹா. வலிக்கிறான் அடிச்சேன்.
அதெல்லாம் இங்க பஞ்சு கடிச்சு வலிக்காத என்ன பண்ணும்?
ஆ.
இவங்க அம்மால செஞ்ச சித்திரவாதம் இப்பதான் அனுபவிக்கிறான்.
ஆ இருக்கு இருக்கு.
டேய், அதனால என் பொண்டாட்டி என்ன சொன்னா, ஏங்க ஏங்க இனிமேட்டு ஆட்டம் ஆட போக தேவையில்ல, ஒரு போட்டோ மட்டும் பிடிச்சிருவாங்க, நம்ம ஏறி வேலைக்கு போகலாம் போலான்னு சொன்னான்.
ஆ. ஆஹா. ஆ. போ தேவையில்ல, குடிச்சிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் ஏரி வேலைக்கு போவோம் அப்படின்னு நம்ம பொண்டாட்டி சொன்னான்.
நேரம் இங்க
போக மாட்டேங்குதா?
இங்க இருந்து நேரா போனேன்.
ஆஹா.
சங்கரான் போய் ஸ்டுடியோல போட்டோ பிடிச்சேன்.
ஆ.
ஏ தம்பி, போட்டோ கை வரதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும், ஒரு டீ காபி தின்ட்டு வா, குடிச்சிடா.
போட்டோ பிடிச்சி தம்பி 5 நிமிஷம் ஆகும், நீ போயிட்டு டீ காஃபியே சாப்பிட்டு வா.
ஆமா.
போட்டோ கடைக்காரன் சொன்னான்.
ஏ தம்பி, நான் டீலாம் குடிக்க மாட்டேன், காபிலாம் குடிக்க மாட்டேன்டா.
ஆஹா. குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
இங்க கொண்டாந்து கொடுத்தவங்க என் கண்ணில் காட்டுல போகுது, குடிக்க மாட்டேன்.
காட்டல. ஆஹா.
நீ என்ன ஒண்ணு சொல்ல, பால் மட்டும் குடிப்பேன்.
என்ன அந்த பழக்கம் மட்டும் இருக்குது உனக்கு, என்ன மறக்கல.
ஆமா, பால் மட்டும் குடிப்பேன், மறக்கல.
ஆஹா.
நேரா போனேன், டீ கடைக்கார அண்ணன் எனக்கு ஒரு பால் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆஹா. ஒரு பால் போட்டு கொடுங்க சொன்னிய, உனக்கு இருக்கு.
நான் போன உடனே பேப்பர் படிக்கிற பழக்கம்டா.
ஆஹா.
ஆமா, இந்த பேப்பர் படிச்சுட்டு இருந்த மாதிரி அவன் பாலை போட்டு பெஞ்சில் வச்சுட்டு இருப்பான்.
ஆ. வச்சுட்டுக்கிறான், நமக்கு தெரியல, உனக்கு தெரியல.
ஆமாண்டா, எனக்கு தெரியல.
ஆஹா.
நமக்கு தெரியல, கூட வாடா நீயும்.
இந்த பால் நல்லா அதனாலதான்.
தெரியும், எப்ப எப்ப கூட வரும் எனக்கு தெரியாது.
ஆஹா. ஆ ஆ ஆ.
என்ன பண்ண, யாயா காசு கொடுக்கல, கல்லால வாங்கி போட மாட்டேன், நாளை காசு கொடுக்கல, எனக்கு ஒரு பால் போட்டு கொடுக்குற அப்படின்னு டீ கடைக்காரங்கடா.
ஏன் காசு கொடுக்கல, போட மாட்டேன். ஆஹா. என்ன குறைச்சிருவ கேட்ட.
யாராவது கட்டணே, எப்ப என்ன பால் போட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா மறந்துட்டேன்.
ஆஹா. போட்டு வச்சிருக்கேன், நீ பேப்பர் படிக்கல மறந்துட்ட. ஆஹா.
அப்பதான் ஒரு 16 வயசு இருக்கும்டா.
ஒரு அரியா குட்டி, ஒரு பொண்ணு வருது டீ கடைக்கு.
அரியா குட்டி. ஆமா, டீ கடைக்கு ஒரு டீ கடைக்காரன், டீ கடைக்காரன் எனக்கு ஒரு டீ போடுங்க அப்படின்னு வந்துச்சுடா.
ஆஹா. ஆஹா. ஒரு டீ போடுங்க கேட்டுச்சு.
இப்பதான் வந்து சுடிதார் போடுது.
ஆஹா.
எப்ப சுடிதார் போடுது, நைட்டு போட்டு வருது.
இப்ப ஆமா, தாவணி தான் கட்டுவாங்க.
அப்பெல்லாம் தாவணி தான் போட்டு வரும். தாவணி போட்டு வந்து பாரு, அந்த முந்தாணி வந்து அந்த டீல மூழ்கிச்சுடா.
ஆஹா. இப்படி போட்டோன்னே முந்தா நாள் பால்ல முடிஞ்சிச்சு.
மூடிக்கிச்சு.
ஆஹா.
நம்மளுக்கு போட்ட வச்சு பால் எவன்ட்டு கேட்கணும், யாருக்கும் பயம் கிடையாது.
எவன்கிட்ட கேட்கணும், எவன்கிட்ட கேட்க தேவை அவசியமே இல்லையே.
ஏ பாப்பா பாப்பா, உன் முந்தாணி தூக்கி பால் குடிக்கணும்
பாப்பா யார் பாப்பா போய் முந்தானத்துக்கு பால் குடிச்சு?
அப்படின்னு சொன்ன பாரு.
ஓ, அடிச்சு தேட பையா
இதே போலதான்டா அவன் அடிச்சான். என்ன தேவையா பையா, இங்க வந்து பாப்பா இப்பதான் வயசுக்கு வந்துக்குது, முந்தாணி தூக்கி பாலா கேக்குறேன் அப்படின்னு அடிச்சான்டா.
இப்பதான் வந்திருக்குது, பாலா கேட்கிறா. அடிச்சு இங்க வாங்கிற அடி போதும், ஓடி போடலாம்.
இனிமேட்டு நமக்கு சரி வராது, நம்ம போட்டோ வாங்கிட்டு ஓடி போடலாம், பஸ் ஏறி அப்படின்னு நேரா போட்டோ வாங்கிட்டு கையில வச்சுக்கிட்டு நேரா பஸ் ஏறி இருந்தான்.
பஸ் ஏறி போயிடும். போனு. ஆஹா. பஸ் ஏறி நிக்கிறா, கூட்டம்.
பஸ்ல சரியான கூட்டம், ரோடு வந்து மோடு பள்ளம், பள்ளம் மோடு, லோடுக்கு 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 ஆடிட்டு வந்துச்சு பாரு.
ஆமா, பள்ளம் இருக்குது, போச்ச.
ஆமாண்டா, மேல கண்டுபிடிச்சிட்டு நின்னா சரியான கூட்டம்.
ஆஹா. ஆஹா. கூட்டமா இருக்குது.
அப்பதான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்டா.
ஒரு ஜோடி.
ஒரு ஜோடி, ஒரு 3 நாள் தான் அவங்களுக்கு.
ஆஹா. ஆமா, மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டி.
சரியான மிலிட்டரிக்காரன் நடங்குறா, நல்லா பல்தா இருக்கிறான்.
ஆஹா.
அப்படி இடிக்க இப்படி இடிக்க என் போட்டா மட்டும் கவர் மேலே போட்டா கீழே வந்து போச்சுடா.
இடிக்க போட்டோ மட்டும் கீழே இருந்துச்சு பஸ்ல.
ஆமா, இப்படி நேற்று வந்தாங்க பாரு, அந்த புது பொண்ணுக்குதா,
ஆஹா. வந்தாங்க பாரு, புது போட்ட மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டி. ஆஹா.
அது காலை போட்டு மிதிச்சிக்கிச்சு போட்டாவ.
காலை வச்சிச்சு உன் போட்டோ மேல.
என்னடா வம்பு, போட்டா காலை போட்டு மிதிச்சிக்கிச்சு.
ஆஹா. கேட்கலாமா கேட்க வேணாமா?
கேட்டா அடிப்பானோ என்ன பண்ணு.
ஆஹா.
அப்பதான் ஒரு தைரியம் வந்துச்சு, நம்ம போட்டா காசு கொடுத்து வாங்கிக்கணும், யாரு கேட்கணும் அப்படின்னு பண்ண.
என்ன நம்ம காசு கொடுத்து. ஆமா, எவனை கேட்கணும்? ஆஹா.
ஏ பாப்பா பாப்பா, உன் காலை தூக்கி போட்டா எடுக்கணும்
பாப்பா பாப்பா, உன் காலை தூக்கி போட்டு நல்லா பார்த்துருப்பாங்க. அந்த பொண்ணு சொல்றா, ஓ நம்ம போட்டா கீழே கீழே.
சொல்ற. நான் போட்டோ அந்த போட்டோ சொன்னேன்.
ஆஹா.
மிலிட்டரிக்காரனுக்கு வச்சு பாரு கோவம்.
ஆஹா.
ஏன்டா கம்யூனிட்டி கல்யாணம் பண்ணி 3 நாள் ஆச்சு.
என்ன அப்ப துப்பாக்கி எடுத்து வெட்டியிருப்பான உன்னை.
துப்பாக்கி எடுத்து வெட்டுவாங்க, கொடு எடுத்து சுடுவாங்க.
ஆஹா.
அப்படியே பளிர் பளிர்னு அடிச்சான்.
அடிச்சான்.
என் பொண்டாட்டி நானே என்ன போட்டோ பார்க்கல, நீ போட்டோ எடுக்க போறியா அப்படின்னு அடிச்சான்.
ஆஹா. ஆ. அவன் அடிச்சு, ஐயோ அடி தாங்க முடியல, நாம நடந்தே கூட ஓடி போடும்.
இனிமேட்டு தாங்காது, அடி தாங்க முடியல. இனிமேட்டு பஸ்ஸில் போனான்னு கண்டோம் வயக்காட்டியா பூந்து ஓடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வயக்காட்டியா பூந்து ஓடியாதான்டா.
ஆமா, ஓடியே போடும். ஆஹா. ஓடனியா?
தண்ணி தாம அதிகமா எடுத்துக்கிச்சு.
ஐயோ உனக்கு.
ஆமாண்டா, தண்ணி தாம எடுத்துக்கிச்சு.
ஆஹா. ஆஹா.
அப்பதான் ஒரு செட்டு கோட்டார் மோட்டர் கட்டி வச்சு தொட்டில தண்ணி ஊத்திட்டு.
ஆஹா. பம்பு செட்ல தண்ணி அடிச்சிருக்குது, அங்க போனியா?
ஆமா, போனண்டா.
குடிச்சியா?
அந்த நேரத்தை பார்த்து இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுலாம் அதாவது மத்தியானம் பகலே கட்டி அடிச்சுட்டு கட்டி அடிச்சுட்டு துணிமல்ல அவுத்து போட்டுட்டு, ஏன்னா ஈர துணியோட போனா அப்பா அம்மா சந்தேகப்படுவாங்களே, கேட்பாங்களே கேட்பாங்களே அப்படி துணிமல்ல மேலே அவுத்து வச்சுட்டு தொட்டியில குளிச்சிட்டு போகுது.
பார்த்து. ஆஹா. பாதி நாள் கட்டி வச்சுட்டு ஆஹா. அவுத்து போட்டு குளிக்க வந்துச்சு. ஆமா, காயம் போனா கேட்பாங்க, காலேஜ் போலன்னு கேட்பாங்களே. ஆஹா. எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு தொட்டியில குளிச்சு நிக்குது.
எனக்கு தெரியாது.
ஆஹா.
நான் கிட்டுக்கிட்டு தொட்டிக்கு போனேன்.
என்னையும் கூட்டு போறேன்னா குளிச்சு நிக்குது.
ஆமாடா குளிச்சிருந்துச்சு பாரு.
ஆஹா. ஆ.
நான் தண்ணி தாவத்தோட கொடுமை இப்படி பாக்கெட்ல போட்டா வச்சுக்கிட்டு இப்படி அள்ளி குடிச்சு பாரு, போட்டா தொட்டி உள்ள முக்கிட்டு இருந்த பொம்பளை எத்தனை நேரம் இருக்கிற முடியும்?
ஆஹா. போட்டோ வச்சுட்டு அள்ளி குடிச்சு போட்டோ தண்ணி உள்ள இருந்து போச்சு. எம்மா நேரம் தான் அவங்களை மூச்சு அடைவாங்க.
எம்மா நேரம் மூச்சு அடைக்க முடியும்?
ஆமா, எட்டி பார்த்துச்சு.
இப்படி எட்டு பாச்சு எட்டி பாச்சுலா.
ஆஹா.
அப்பதான் நினைச்சேன், அங்க அடிச்சு அடிங்குது, இங்க அடிச்சு அடிக்குது, இவ அடிப்போல் தெரிஞ்சுட்டு நம்ம போட்டா யாரு கேட்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஏ பாப்பா எல்லாம் மேலே இருக்க போட்டா எடுக்கணும்
ஆ. ஆமா. ஆஹா. போட்டோ கேட்கலாமா வேணாமா? ஆமா, எவனை கேட்கணும்? ஆஹா. பாப்பா மேலே ஏறி நல்லா போட்டோ எடுத்து பார்த்துட்டு போக. ஓ, உள்ள கிடையாது போட்டோ.
போட்டா நீங்க மேல தான் போட்டோ எடுத்து நான் சொன்னேன்.
ஆஹா. ஆஹா.
அது நினைக்கிறேன் நான் அம்மனை கட்டா குளிக்கிறேன், என்னை போட்டா பிடிச்சி நெட்டில் கூட போறேன் அப்படின்னு மங்கு மங்குன்னு மங்கி அதுல இருந்து போட்டாவும் தேவையில்ல, ஏரி வேலையும் தேவையில்ல, போட்டா பிடிக்க போறேன், ஏரி வேலை செய்ய போறேன், போட்டா பிடிக்க போறேன், ஏரி வேலை செய்ய போறேன், போட்டா பிடிக்க போறேன், பொம்மை வேலை செய்ய போறேன்.
ஆ. ஆஹா. நெட்டில் விட போறேன். வேணாம், தேவையில்ல.
கோயிலாண்ட
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
அதான் நானும் சொன்னேன்.
மூட்டாண்ட எதுக்குடா வச்சு சாமி வாங்கிட்ட?
வரல வரல ஐயா
ஐயா 1000 கோடி நிலவே அங்காளி உருவா,
அங்காளி உருவா,
இங்க அம்மாவாசை இரவினிலே அலங்கார உருவா, அம்மாவாசை இரவினிலே அலங்கார
நம்ம டப்பிங் பண்ணிக்கலாம் அவங்க பேசுறத. இவங்க எதுக்குதான் விடிய விடிய நடிக்கிறாங்களோன்னு டப்பிங் பண்றதுதான்.
ஆயிரங்கோடி நிலவே
செம காமெடியா உட்காந்துருக்காங்க.
இந்த அம்மாவை
புன்னகையில் சிரித்த சிரிப்பில் பூவாடக்காரி, பூவாடக்காரி, இந்த புன்னகையில் சிரித்த சிரிப்பில் பூவாடக்காரி,
ஏ பூவாடக்காரி,
இந்த பூமி புகழ பாட வந்த அங்கார ரூபி, பூமி புகழ பாட வந்த அலங்கார ரூபி,
அமாவாசை இரவினிலே அலங்கார உருவா,
அம்மா அங்காளி உருவா.
ஏ அங்காள உருவா,
கதவு திறந்த உடனே தமிழ் ஏஞ்சிக்கிட்டாடி. அவ எப்படி எழுப்பி விட்டாலே ஏஞ்சிருக்க மாட்டா தானே? சவுண்டு கேட்டோடனே ஏஞ்சிக்கிட்டா.
ஏ ஆத்தா,
எப்படியா இருந்தாலும் அவ தான் அந்த மூலையில படுத்திருப்பான்னு எனக்கு தெரியும். அவ ஏஞ்சோடனே தமிழ் உன் அக்கா எங்க படுத்திருக்கான்னு தான் கேட்டேன்.
ஆடும் போது உருவத்தில் இருக்கிறம்மா.
நான் இங்கதான் படுத்திருக்கா அப்படின்னா.
நாய் சூடு கட்டநாய் சோறு கட்டநாய் வருட்டுண்டாடி கஞ்சி கஞ்சி வரட்டுடா.
ஏய்
எங்க போய் பாரு கம்மநாட்டி.
அந்த நாய் இந்த நாய் பாய் படுக்கத்த நாய்
வவ்வாலுக்கு வாக்கப்பட்டா தொங்கிதானே ஆகணும்.
எப்படி?
எல்லா வவ்வாலுக்கு வாக்கப்பட்டா தொங்கிதான் ஆகணும்.
ஆ ஆ சத்தியமாலுமா?
அதனால எல்லா சொல்லி கேட்டுதான் ஆகணும். நிஜமாலுமே.
அப்ப வாய் பையன் தானே ஊமிட்டுக்கிறியா? சரி இங்க வா.
ஆயே இங்க என்ன வவ்வால் என்ன ஆகுதுக்கு?
வவ்வாலுக்கு வாக்கப்பட்டா பொங்கணும்.
வவ்வாலுக்கு வாகப்பட்டா தொங்கிதுன்னு ஆகுமா?
தொங்கிதான் ஆகணும்.
இது எப்படி தெரியுமா இருக்குது?
ஓ
அந்த அம்மாயிலே வாயாலே கக்கி வாயாலே தின்னு வாயாலே கக்கிற வவ்வா வராது.
நான் எதுவுமே சொல்ல
சரி இது நம்ம கதைக்கு வரும்.
ஆ ஆ வேணாம்.
பாய் படுக்கத்த நாயின்னு சொல்றல, இந்த ஊர்ல பாய் இல்லைன்னு நான் பாய் கேட்டனா?
ஆமா. ஆ இல்ல.
இல்ல குந்த குடிச்சலன்னு கேட்டால, இந்த ஊர்ல ஊடு இல்ல ஊடு கட்டி கேட்டனா?
ஆமா. ஆ
கேட்டியா?
இல்ல இந்த ஊர்ல பொண்டாட்டி இல்லைன்னு
ஆ
இல்லன்னு நான்
அவளை நான் படுக்கிறதுக்காக நான் கூப்பிட்டேன்.
இல்லையே.
கூப்பிட்டுருக்கேன்.
ஒரு சொல்லி போட்டுருப்பீங்க. ஏன் வேற மாதிரி செய்ய முடியாது உங்களால? இல்ல வந்து முன்னாடி கட்டிப்புடி, அது ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆ
இவனை அத்தை மாமா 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 வந்து இவனை நான் கட்டி பிடிக்கிறேன் நானு.
இவ என் மச்சின்ச்சி, என் கோயந்தியா, இவ நோட்டத்துக்கு பாக்குறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏய், ஒரு பெண்ணை பார்த்து தாய் என்றும் தமக்கென்றும் என்ன வேண்டுமா?
எப்படி?
தாய் என்றும் தமக்கென்றும் நினைக்க வேண்டுமா?
சத்தியமா நானும் அப்படிதான் நினைச்சேன்.
யா
35 வயசு வரைக்கும் ஒரு பொண்ணு மேல கை பட்டதே கிடையாது.
அடாடா.
ஏன் தெரியுமா?
ஆ
கரும்பேட்டை போனாலும் என் தோல் பாயிலே தான் இருக்கும் என் பையன்.
பையே.
சாப்பிட தட்டு கூட பொம்பளை கை விட மாட்டேன்.
அடாடா.
பொம்பளை தண்ணி கொண்டு வந்து அந்த தண்ணி குடிக்க மாட்டேன். கிணத்துல இறங்கி குடிச்ச பாவிடி நானு.
ஆ எங்க கூட
எப்போ உங்க கூட சேர்ந்தனோ, எப்ப இந்த வாய் வார்த்தை எப்படி வச்சுட்டு எனக்கே தெரியாது.
உனக்கு
அடி மண்ணை நம்பி மரம் இருக்க
எத்தனை ஏக்கர் நிலம் இது? 5 ஏக்கரா? என்ன இது 5 ஏக்கர்? 5 ஏக்கர் நிலம் இது உனக்கு.
டேய் 5 பேரு 97 சிண்டு 19 சிண்டு.
நீங்க எத்தனை பேர் அண்ணன் தம்பி? மொத்தம் எத்தனை ஏக்கர் இருக்குது? 10 சிண்டு வச்சுக்கிட்டு அந்த 10 சிண்டுல புறம்போக்கு ஏறி புறம்போக்கு இருக்குது. எப்படி அந்த அம்மாவுக்கு 5 ஏக்கர் இருக்குது? ஏய் நாட்டாண்ட போவ போவ கவுன்சில போய் அண்ணா குட்டி அளவா இருக்கா
டேய் இந்த ஊரு நாட்டாட்டு போவான், இல்ல தலைவர்கிட்ட போவான், இல்ல கவுன்சிலர்கிட்ட போவான். அண்ணன் என்ன குட்டி நல்லா அயவா இருக்கிறா, ஒரு 5 ஏக்கர் நிலத்தை கொடு, 5 ஏக்கர் நிலத்தை கொடு.
குடு. 5 ஏக்கர் போதும் வச்சுக்கு.
5 ஏக்கர் கொடுத்தனா 6 மாசம் நீ வச்சுக்கி, 6 மாசம்.
வேலை கை வச்சுன்னா அப்புறம்.